கோபாலபுரம் குடும்பத்தை எதிர்த்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அந்த குடும்பத்தை கடுமையாக விமர்சிச்சு பரபரப்பை கிளப்புறாரு விஜய். அப்படிப்பட்ட விஜய் ஒரு காலத்துல கோபாலபுரம் குடும்பம் தயாரிச்ச படங்களையும் அந்த குடும்பம் வெளியிட்ட படங்களையும் பட்டையை கிளப்பிருக்காரு தெரியுமா? அப்படி கோபாலபுரம் குடும்பம் தயாரிப்பிச்ச எத்தனை படங்கள்ல நடிகர் விஜய் நடிச்சு எத்தனை எத்தனை படங்கள் கோபாலபுரம் குடும்பம் ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னால நம்ம Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கோபாலபுரம் குடும்பத்தை சேர்ந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு சொந்தமான நிறுவனம் ரெட் ஜெயண்ட் மூவிஸ். சரியா சொல்லணும்னா கருணாநிதி குடும்பத்து மூன்றாவது தலைமுறை சினிமா வாரிசு உதயநிதி. எஸ், 3G வாரிசு உதயநிதி ஸ்டாலின். சினிமாவுக்குள்ள வரும்போதே தயாரிப்பாளரா வந்த உதயநிதியோட முதல் பட ஹீரோ விஜய் தான். 2008ல விஜய் த்ரிஷா நடிச்ச குருவி படத்தை உதயநிதி ஸ்டாலின் தயாரிச்சாரு. அந்த படம் சூப்பர் ஹிட் ஆச்சு. உதயநிதியை தொடர்ந்து கலாநிதி மாறனுக்கும் விஜயை ஹீரோவா போட்டு படம் எடுக்க ஆசை. ஆனா அதை நேரடியா செய்யாம முதல்ல விஜய் நடிச்ச வேட்டைக்காரன் படத்தை தன்னோட sun pictures மூலமா ரிலீஸ் பண்ணாரு கலாநிதி மாறன். அந்த படம் சூப்பர் ஹிட். அதனால விஜய் நடிச்ச அடுத்த படத்தையும் sun pictures சார்பா கலாநிதி மாறனே வெளியிட்டாரு. உண்மையிலே அந்த படத்தோட தயாரிப்பாளர் சங்கிலி முருகன். ஏற்கனவே சங்கிலி முருகன் விஜய் காம்பினேஷன்ல காதலுக்கு மரியாதை சூப்பர் டூப்பர் ஹிட் ஆன படம். அதை தொடர்ந்து தன்னோட 50வது படத்தை சங்கிலி முருகனுக்கு கொடுத்தாரு விஜய். மிகப்பெரிய எதிர்பார்ப்புல வெளியான சுறா படம் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட்ல எடுபடல. விஜய் நடிச்ச வேட்டைக்காரன் மற்றும் சுறாவை வெளியிட்ட sun pictures கலாநிதி மாறன் அடுத்து விஜயை வச்சு நேரடியா 2 படங்களை தயாரிச்சாரு. அதுல முதல் படம் சர்க்கார். AR Murugadoss டைரக்ஷன்ல வந்த சர்க்கார் படம் அரசியல் ரீதியாக பல சர்ச்சைகளை கிளப்பி வசூல் ரீதியாகவும் பட்டைய கிளப்புச்சு. அதன் தொடர்ச்சியா திரும்பவும் விஜயை வச்சு பீஸ்ட் படத்தை தயாரிச்சாரு sun pictures Kalanithi Maran. Nelson Dilip Kumar டைரக்ஷன்ல வந்த பீஸ்ட் படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிளப்புச்சு. அந்த பட ப்ரொமோஷனுக்காக சன் டிவிக்கு சிறப்பு பேட்டி கொடுத்தார் விஜய். ஆனா பீஸ்ட் படம் பெருசா போகல. அதன் பிறகு திரும்பவும் கோபாலபுரம் குடும்பம் விஜய் நடிச்ச படத்துக்குள்ள வந்தது வாரிசு படத்துக்கு தான். விஜய் உதயநிதி இடையே சின்னதும் பெருசுமா உரசல்கள் இருக்கும்னு சொல்லப்பட்ட சமயத்துல விஜய் நடிச்ச வாரிசு படத்தை உதயநிதியோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ரிலீஸ் பண்ணுனது பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இப்படி குருவி, வேட்டைக்காரன், சுறா, சர்க்கார், பீஸ்ட், வாரிசுன்னு விஜயோட முக்கியமான 6 படங்களுக்கும் கோபாலபுரம் குடும்பத்துக்கும் நேரடியான தொடர்பு இருக்கு. ஆமாங்க, 3 படங்களை நடிச்சதுக்கு கோபாலபுரம் குடும்பத்துக்கிட்ட இருந்து விஜய் சம்பளம் வாங்கியிருக்காரு. அதே போல விஜய் நடிச்ச 6 படங்கள் மூலமா கோபாலபுரம் குடும்பமும் விஜய் மூலமா லாபம் பார்த்திருக்காங்க.
என்ன இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல சுவாரஸ்யமான சினிமா செய்திகளையும் தெரிஞ்சுக்க Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.